சோனி, சோனிமா, ஏ சோனி பாப்பா, சோனி பாப்பாக்கு என்ன பண்ணுதுமா? சோனி பாப்பாக்கு என்ன பண்ணுது? ஏன் உன்னை முறைக்கிற சோனி? புசி உன்னை பார்த்தா முறையுது. போயிடு கீழே, கீழே போ, போ புசி, போ கீழே போ. போ கீழே போ. பூனை வரியா? பூனை வா, வா, போ. போ. பூனை கீழே போ. கீழே போ பூனை, போ கீழே போ, போ நான் வரேன். கீழே போ, கீழே போ, வரேன். கீழே போ, கீழே போனேன்.